பகுதியில வந்து தவெக நிர்வாகிகளை வந்து பாக்குறாங்களா? பப்ளிக் சந்திக்கிறாங்களா?
அதாவது நீங்க வந்து மத்த கட்சிக்காரனை பத்தி கே- பேசலாம் பொதுவா.
அதிமுக பத்தி தான்.
அதிமுக, பாஜக வேற. ஏ, நீங்க அந்த தவெக பத்தி பேசாதீங்க.
ஏன் ஏன் அவங்க கட்சி தானே?
சார், அவங்க ஒரு தற்குறி சார், அவங்க முட்டா பயலுங்க.
அவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
அவங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியுமா? கள நிலவரம்னா என்னன்னு தெரியுமா?
போடுறாங்க சார்.
ரீல்ஸ் போடுவாங்க சார், பனியூர்ல உக்காந்து.
ஏன் வர மாட்டீங்க? ஏன் வர மாட்டீங்க? நாங்க ஒன்னும் அவ்வளவு நாத்தமா? நான் நீங்களே முக்கால்வாசி பேர் நாத்தம், எங்களுக்கு நாத்தம் இல்ல.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
சிஎம்மா இருக்குது அவர் தகுதியில. நான் விஜய் தானே வரணும். விஜய் வந்தா தானே இந்த ஊர் மாறும். எங்கன்னா ஜாலியாக இருக்குது. மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க. அவங்க எல்லாம் நல்லா சொகுசா ஏசில பத்துனுக்குறாங்க. எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. கட்சியில இருக்கிறீங்களா இல்ல வீட்டுல இருக்கிறீங்களான்னு தெரியல. முக்கால்வாசி பேரு பொதுமக்கள் கஷ்டப்படுறாங்க.
அங்க வரும் உதயநிதி வரன்றாரு, ஸ்டாலின் வரன்றாரு, வரும் கொடுங்க இல்லைங்க. வந்து அவங்க கட்சிக்காரங்க வந்து அங்க நின்னாங்க நின்னுக்கிறாங்க. அந்த ஜெனரேட்டர் பக்கத்துல போய் நின்னு என்ன பண்ண போறாங்க? தண்ணி எடுக்க சொல்றது தான் ஆளு, மத்தபடி வந்துட்டு ஆள் இல்லையா? நேத்து தான் கட்சி ஆரம்பிச்சா விஜய்.
அவன் வந்து கொடுத்துட்டு போறான் எல்லாத்தையும்.
எல்லாமே பிஸ்கட் பாக்கெட்ல இருந்து கொடுக்க போறாங்க.
வந்தது உங்களுக்கு நல்லது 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 மட்டுமே செய்யறது தான்.
மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்கியதோடு அவர்களின் கோரிக்கையை ஏற்று அங்குள்ள தண்ணீரை மோட்டார் பம்ப் மற்றும் டேங்கர் லாரிகள் மூலம் வெளியேற்றினார்.
ஒவ்வொரு தடவை மழை வரும்போது இதே தான் நடக்கும். எதுவுமே பண்றாங்க.
ஆனா ஓட்டு மட்டும் எங்க வாங்கிக்கிறாங்க. ஆனா நாங்க இந்த வாட்டி யாருக்கும்
ஆவோ டுகெதர் பையா பையா, ஜாதி பேதம் லோலேதையா, நீங்கள் ஸ்நேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டெல்லாம் செய்யா.
வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.